சிவ சிவ. முகநூலில் சத்ரு சம்ஹார சஷ்டி வேல் பூஜை என்று ஒரு நிகழ்வு ஒரு முக்கியமானவர்கள்லாம் எடுத்து நடத்துகிறார்கள். அதை பார்த்தவுடன் எனக்கு வந்து அதிர்ச்சியாக போய்விட்டது. சத்ரு சம்ஹார சஷ்டி வேல் பூஜை என்று சொல்லி எப்படி இறைவன் திருவருள் எப்படியெல்லாம் வந்து தவறாக இவர்கள் புரிதலோடு வந்து புரிந்து கொள்ள செய்கிறார்கள் என்று சிந்திக்க வேண்டும் நண்பர்கள். சத்துரு சம்ஹாரம்னா எதிரியை வந்து அழித்தல் என்று பெயர். இந்த அடிப்படையை நாம் என்ன செய்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒவ்வொரு மனிதனையும் பிறப்பை அருளும் பொழுது இறைவன் விதியை நிர்ணயித்து இப்போ புண்ணிய பாவங்களை ஏற்றி அந்த உயிர் தாங்கும் அளவுக்கு அதற்கு ஆயுள் நிர்ணயித்து அந்த விதியை ஏற்றி நமக்கு பிறப்பு அருள்கிறார். தக்க இடத்துல அதற்கு மேலே ச வந்து தன்னை நோக்கி இந்த உயிரை வர செய்யக்கூடிய அளவுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் விளைவிக்கக்கூடிய வினைகளை ஏற்றி அனுப்புகிறார். அந்த நம்மை வந்து முழு முழுவதுமாக செயல்படுத்தக்கூடியவர் இறைவன் தான். நம்ம வந்து பொம்மை தான், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எதிரியும் ஒரு பொம்மை. அவனை வந்து என்னன்னா நமக்கு எதிராக அவனுடைய உயிரை செயல்படுத்துவது இறைவன் தான். யார் வினையை நிர்ணயித்தாரோ அந்த இறைவனால் தான் நமக்கு நேராக ஒரு எதிரியை நிறுத்தி நம்மை பக்குவப்படுத்த நமக்கு துன்பம் விளைவிக்க முடியும். இதுதான் ஞானம். இதுக்கு மேலே எதுவுமே நீங்கள் வந்து இப்போ கற்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ என்ன செய்யணும்? இறைவன்ட்டு சரணடையணும். ஓர் இறை சிவபெருமான் என்று உணர வேண்டும், சரணடைய வேண்டும், நீர் அணிய வேண்டும், ஐந்து எழுத்து ஓத வேண்டும். வித்தக நீர் அணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன ஐந்து எழுத்துமே. இது ஞானசம்பந்த பெருமானுடைய மெய்த்திருவாக்கு. யார் இந்த மேலான திருநீரை வந்து அணிந்து மனமுருகி துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி இறைவன் மீது வந்து மற்றற்ற அன்போடு நன்றி பெருக்கால் கண்ணீர் வார ஓதுகிறார்களோ அவர்களுக்கு வினை பகையாக பெருமானின் நிர்ணயித்த விதி வந்து தீய விதி தீய வினையை வந்து பகையாக வரும்பொழுது அந்த பகை பெருமானே வந்து விதித்த பகை முற்றிலுமாக அற்றுப்போய் அது தூளாக போகும்போது ஒரு பாசுபதாசிரமம் இருக்கு, இந்த ஐந்து எழுத்தை கொடுத்துருக்காரு. இதுதான் வந்து ஞானம், எளிமையான ஞானம். இதெல்லாம் யாருமே புரிந்து கொள்ள வேண்டிய என்ன செய்வது? ஏன் இவ்வளவு அந்த பூஜை இந்த பூஜை வேல் பூஜை? சத்ருவை வந்து சம்ஹாரம் பண்ணுறதுனா இறைவனுடைய இறைவனுடைய செயல்பாட்டுக்கு எதிரான செயல். எதிரி எதிரியை வந்து அழிக்கணும்னு இறைவன்ட்ட வேண்டவே கூடாது. இறைவா எனக்கு ஏன் நான் தான் உன்னோட சரணடைஞ்சிட்டேனே, உன்னோட ஐந்து எழுத்தை ஓதுனேன், திருநீர் அணிஞ்சிருக்கேனே, உன்னையே தான் நினச்சிட்டு இருக்கேன், ம மனமும் வந்து உன்னையே தானே வழிபடுறேன், எனக்கு எதற்கு ஒரு பகைவன் உருவத்திலே வந்து நீ எனக்கு துன்பத்தை விளைவிக்கிறாய் என்று கேட்டால் அந்த எதிரி வந்து சக்தியற்று போயிடுவான். அவனை என்ன செய்ய வேண்டும் என்பது இறைவனுடைய அதிகாரம் அது. அதில் போய் தலையிடக்கூடாது. நாம் வந்து நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிரி வந்து அழியணும்னா தயவு செய்து யாரும் வந்து வேண்டிக்காது. நீங்கள் வந்து இறைவா என்னை காப்பாற்று என்று வேண்டிக் கொள்ளுங்கள். எதிரியை என்ன செய்ய வேண்டும் என்பது அவருடைய இது. அதனால் ஐந்து எழுத்து ஓதுனாலே போதும். ஐந்து எழுத்தையும் புரிந்து கொள்ள கொண்டு ஓதுனோம்னாலே நமக்கு அதான் வல்லாறு என்று போட்டிருப்பாங்க கடைசியில். நன்றாக புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் புரிந்து கொள்ளணும்னா வாங்க, கோமல் சேகர் வந்து யூடியூப் இருக்குது, முகநூல் இருக்குது, அப்புறம் அரட்டை இருக்குது. இதிலெல்லாம் வந்து பாருங்கள், நிறைய பதிவுகள் அப்படியே இருக்கிறதான் போட்டிருக்கேன். என்னோடய சொந்த கருத்தை இது பிளேடில் நடக்கிற மாதிரி இருக்கிற சொந்த கருத்தை வந்து நான் சேர்த்து ஏற்றி நான் ஒரு பதிவு போட்டேன்னா அது வந்து பெரிய தவறு. அது சரி, சூரபன்மனை வந்து எதிர்த்து இந்த தேவர்கள்லாம் சத்ரு சம்ஹார யாகமாக பண்ணாங்க. முப்பர அசுரர்கள் தொல்லை கொடுத்தான், ஆயிரம் ஆண்டுகள் தொல்லை கொடுத்தான், படாத பாடுபட்டாங்க, சத்ரு சம்ஹார பூஜையாக பண்ணாங்க. அதுபோல் கஜாசுரன், அந்தகாசுரன், சலந்தராசுரன் இவர்களையெல்லாம் அழிப்பதற்கு தேவர்கள் ஏன் இங்கே வந்து பெருமான்கிட்ட வந்து திருவடியில் விழுந்தாங்க? சத்ரு சம்ஹார பூஜை அவங்களுக்கு தெரியாதா? செஞ்சுட்டு போயிருக்க மாட்டாங்களா? அன்பர்களெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதில் என்ன என்றால், தமிழகம் முழுவதும் எளிமையாக ஆன்மீக கருத்துக்களை மக்களிடம் வந்து அடித்தட்டு மக்கள் வரை கொண்டு செல்லக்கூடிய ஒரு காவி உடை அணிந்த நான் மதிக்கக்கூடிய ஒரு அன்பர் அதில் கலந்து கொள்வது எனக்கு மிகவும் வேதனையாக இருக்குது. எல்லோருக்கும் ஞானத்தை வழங்கி கொண்டு இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டிலெல்லாம் இவர்கள் ஏன் கலந்து கொள்கிறார்கள் எல்லாம் வந்து சிந்தித்து பார்க்கணும். எனக்கு என்ன என்று புரியவில்லை. கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்கணும். நம்ம போதிக்கிற நிலையில் வந்திருக்கோம். இதே போல் வந்து ஒரு தாழ்நிலை நோக்கமுடைய வந்து வேள்விகள்லாம் கலந்து கொண்டால் அது வந்து நல்ல விஷயமா? அப்புறம் மக்கள்லாம் இதை நம்பி செய்வாங்களா? அங்கங்கே வந்து ச எதிரி அழிக்கிறேன்னு சொல்லிட்டு சத்திரு சம்ஹார யாகம் பண்ணுவானே. இப்போ நமக்கு பகை நாடுன்னு பல நாடுகள் இருக்குது. அந்த அந்த நாடுகளில் உள்ள தலைவர்களையோ அந்த நாட்டையோ அழிக்கணும்னா சத்திரு சம்ஹார வேல் பூஜை பண்ணால் பண்ண முடியுமா? இறைவனோட திருவருளுக்கு மாறாக நடத்த முடியுமா? அன்பர்களுக்கெல்லாம் சிந்திக்க வேண்டும். இதே போல் நிறைய ஆன்மீக உரையாற்றக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் கூப்பிடக்கூடிய இடத்தையும் தகுதியையும் அந்த நோக்கத்தையும் நன்றாக உள்வாங்கி புரிந்து கொண்டு அதில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். கோடி ரூபா கொட்டு கொடி கொட்டி கொடுத்தாலும் அது அந்த போல இடங்களுக்கெல்லாம் போகக்கூடாது, காணிக்கையாக கொடுத்தாலும் என்று கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகி நான் விடை.